எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வரு வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புதன்கிழமை மகாளய அமாவாசை. அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசை என்று சொல்லப்படுவது இந்த மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை தினத்திலே ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டு இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் அக்டோபர் மூன்று அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் இரவில் ஏற்படுகிறது நம்மளோட இந்தியாவில். ஸோ தெரியாது, கண்ணுக்கு தெரியாத கிரகணத்திற்கு தோஷ பாதிப்புகள் எதுவும் இல்லை. நாம எந்த விதமான முன்னெச்சரிக்கைகளையும் செய்ய தேவையில்லை. முன்னெச்சரிக்கைன்னா என்னங்க? பொதுவாக கிரகணம் அப்படின்னு ஒன்று ஏற்பட்டாலே என்ன சொல்லுவோம்? கர்ப்பிணிகள் வெளியே போவேணான்னு சொல்லுவோம். கிரகணம் ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் குளிக்கணும்னு சொல்லுவோம். வீடை தண்ணி வச்சு தொடங்கன்னு சொல்லுவோம். கிரகணம் முடிஞ்ச வேட்டி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவோம் கிரகண டைம்ல. பட் இந்த கிரகணத்துக்கு எதுவுமே நீங்க அந்த மாதிரி செய்ய தேவையில்லை. பட் ஆன்மீக பரிகாரங்களை செய்யலாம். ஆன்மீக பரிகாரம்னா நல்ல விஷயங்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்யறது, ஆஹ் காயத்ரி மந்திரம் சொல்றது, இறைநாமத்தை சொல்றது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, இந்த கிரகணத்தினுடைய தாக்கத்தால் ஒரு ஐந்து ராசியினர் பாதிக்க போறாங்க. பாதிப்புன்னு பயந்துக்காதீங்க, என்னங்க பாதிப்புங்கிறீங்க அப்படின்ட்டு. ஒரு எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லலாம். அவர்கள் அவசியம் இந்த செயலை செய்தால் மிகுந்த நல்ல பலனை பெறுவார்கள். அவர்கள் மட்டும் இல்லாமல் அனைவரும், அனைத்து ராசியினரும் இந்த விஷயத்தை செய்யுங்க, சிறப்பான பலனை நீங்கள் அடைவீர்கள். அது என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி மாந்திரீக சாஸ்திரத்துல இந்த கிரகணத்தை பத்தி என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நான் சொல்ற கான்செப்ட் உங்களுக்கு நல்லா புரியும். மாந்திரீக சாஸ்திரம், மாந்திரீக கலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கலை. இந்த மாந்திரீக கலையை பயன்படுத்தி ஆஹ் எதையுமே ஒரு மனிதனால் சாதித்து கொள்ள முடியும், எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். அதற்கு பயன்படுவது மந்திரங்கள். எல்லாத்துக்குமே மந்திரங்கள் இருக்குங்க, எல்லா தெய்வத்துக்குமே மந்திரம் இருக்கு. மந்திரங்களில் உயர்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம்.
காயத்ரி மந்திரத்தை ஒவ்வொரு தெய்வத்துக்குமே இருக்கு. ஹனுமனுக்கு இருக்கு, ராமருக்கு இருக்கு, அம்பிகைக்கு இருக்கு, முருகருக்கு இருக்கு, பிள்ளையாருக்கு இருக்கு. இப்படி எல்லா தெய்வங்களினுடைய காயத்ரி மந்திரமும் இருக்கு. இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னா டெய்லி ஏழு முறை உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே அந்த தெய்வம் உங்களை கவசமாய் காக்கும். அப்படி சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரமாக இருந்தாலும் சரி, சில தெய்வங்களினுடைய வசிய மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரங்களை பிற நாட்களில் சொல்லுவதை காட்டிலும் கிரகண நேரத்தில் நீங்கள் பாராயணம் செய்தீர்கள் அப்படின்னு சொன்னா கோடி மடங்கு பலனினை நீங்கள் பெறுவீர்கள். சாதாரண நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய மந்திர பிரயோகத்திற்கும் இந்த கிரகண சமயத்துல நீங்க சொல்லக்கூடிய மந்திர பிரயோகத்துக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. கிரகண சமயத்துல மந்திர பிரயோகம் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கோடி மடங்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அதனாலதான் கிரகண டைம்ல இறைபக்தியோடு தெய்வத்தை கும்பிட்டு மந்திரங்களை பாராயணம் செய்யுங்கன்னு சொல்றோம். சரி, இப்ப இந்த எச்சரிக்கை ராசிகள்னு சொன்னோம் இல்லையா, அதாவது இவங்கெல்லாம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளாக வருகிறார்கள். அவங்க யாருன்னா மேஷராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, மீனராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களும் இந்த கிரகணத்தினால் சற்று பாதிப்பை அடைய போகிறார்கள். இவர்கள் கண்டிப்பாலும் எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கைன்னா பயந்துக்கு தேவையில்லை. என்ன பண்ணலாம்னா, பொதுவா ஒரு கிரகத்தினுடைய தாக்கம் ஏற்படுது அப்படின்னா நம்ம கிட்ட பரிகாரம் சொல்லுங்க சுவாமின்னு வருவாங்க. நம்ம ஒரே ஒரு பரிகாரம் தான் சொல்லுவோம், அமைதியா இருங்க, சிவனேன்னு இருங்கன்னு சொல்லுவோம். அதுதான் பெரிய பரிகாரம். பரிகாரத்துக்கெல்லாம் பெரிய பரிகாரம் சிவனேன்னு இருக்கிறது. சிவனேன்னு என்ன தெரியுமா? எதுவும் செய்யாம அமைதியா நம்ம வேலை, அன்றாட வேலை என்ன அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு சிவநாமத்தை சொல்லிட்டு கம்முன்னு இருக்கிறதா சிவனேன்னு இருக்கிறது. இந்த பிரச்சனை எப்படி வருது? புதுசா எதுக்குள்ளேயாவது போகும்போது தான் பிரச்சனை வரும். புதுசா எதுக்குள்ளேயாவது போகும்போது தான் பிரச்சனை வரும். கரெக்டா அந்த காலத்துல தான் அது தேடி வரும் நம்மளை. மற்ற இப்போ ஒரு ஒரு வீடு வாங்குறோம், அதுல ஏதாவது வில்லங்கம். இப்ப இந்த காலகட்டத்துல வீடு வாங்கக்கூடாது, வாங்குனீங்கன்னா ஏதாவது ஒரு வில்லங்கத்துல போய் மாட்டிக்குவீங்க. கரெக்டா அந்த கெட்ட காலகட்டத்துல தான் வீடு வாங்குற யோகமே வரும். நம்மளை இழுத்துட்டு போவோம். நம்ம நம்ம கையும் சும்மா இருக்காது, நம்மளோட எண்ணங்களும் சும்மா இருக்காது. போய் அந்த வீட்டை வாங்குவோம், பிரச்சனை ஆயிடும், இது மாதிரி ஆயிடும். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணலாம், கம்முன்னு உக்காந்துட்டு சிவசிவா சிவசிவா, அதாவது சிவனே சிவன் மந்திரத்தை சொல்லிட்டு கம்முனேன்னு இருந்துட்டீங்கன்னா எதுவும் செய்யக்கூடாது. ஆசையும் இல்லை, வீடு வாங்கணுங்கிற ஆசையை விட்டுட்டு கம்முன்னு கொஞ்ச நாளைக்கு ஒரு அந்த காலம், அந்த தீய காலம், அந்த கெட்ட காலம் போகும் வரை அமைதியா இருந்துட்டீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். அதுவே பெரிய பரிகாரம். ஸோ நான் சொன்ன இந்த ஐந்து ராசியினரும் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயங்க, முத விஷயம், இந்த புரட்டாசி முடியிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உஷாரா இருங்க. உறவு முறைகள்ல உஷாரா இருங்க. கணவன் மனைவி இடையே பிரச்சனை சண்டைகள் இருந்தா விட்டு கொடுத்து போங்க, அமைதியா இருங்க. வியாபாரம் தொழில்ல பணம் கொடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லா இருங்க. யாரையும் நம்பாதீங்க. இறைநாமத்தை மட்டுமே சொல்லிட்டு கம்முன்னு இருந்துகிட்டு இருங்க, அதுவே போதும். சரி, ரைட்டு. மற்ற ராசிகள் எப்படி இருக்கு? எல்லாருக்குமே சுப பலனும் உண்டு, அசுப பலனும் உண்டு. இப்ப அதுல இருந்து தப்பிக்கணுமே. இப்ப இந்த ராசி, இந்த அஞ்சு ராசியும் தப்பிக்கிறோம். மற்றவர்கள் அனைவருமே அதுல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சு வரணுமே அப்படின்னா அந்த ரகசியம் என்னன்னா சுக்கரவசியம் செய்ய போறோம். சுக்கரவசியம், இந்த சுக்கரவசியத்தை செஞ்சிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைச்சிடும். சுக்கிரன் என்பவர் நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம், கலஸ்திரகாரகம்னு சொல்லுவோம். இவர் வந்து மனைவிக்கான கிரகம்னு சொல்லுவோம். பட் ஆனா இவர்கிட்ட நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. என்னன்னா ஆடை, பொன் பொருள், ஆபரணம், வசதி வாய்ப்புகள். எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த காலகட்டத்துல நம்ம கையில செல்வம் இருந்தா அந்த பிரச்சனைய ஓட ஓட விரட்டி அடிக்கலாம். சோ அந்த கையில இருப்பு வச்சுக்கிறது பிராக்டிக்கலா நான் சொல்றேங்க. இன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணலாம்? உங்க கையில பணம் இருந்ததுன்னா என்ன பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை உங்களால சால்வ் பண்ணிக்க முடியும். உண்மைதானே? ஸோ அதை வந்து இந்த கெட்ட காலம், இந்த இந்த புரட்டாசி மாசம் முடிகிற வரைக்கும் உங்க உங்க கையில இருப்பா வச்சுக்கிறது. ஏன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன ஆகும்னா இருக்கிற பணம் வந்து தேவையில்லாம விரையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்குமே சொல்றேன், அவங்களாம் என்ன பண்ணலாம், இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க கையில பணம் சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம சுக்கரவசியத்தை செய்யறோம். அதே நேரத்துல மகாலட்சுமி கடாட்சத்தையும் இந்த கிரகண சமயத்துல ஏற்படுத்தினால லக்ஷ்மியினுடைய பரிபூரண அருளால் நீங்கள் வரும் பிரச்சனையை காப்பாற்றி உங்களை லக்ஷ்மி தேவி பரிபூர்ணமாக உங்களை காப்பாள். என்னங்க பரிகாரம் பண்ணணும்? அந்த கிரகண டைம் சொன்னலையா, அக்டோபர் ரெண்டு இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் டு அடுத்த நாள் அக்டோபர் மூணு அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரைன்னு ஒரு டைம் சொன்னது கிரகண டைம். இந்த டைம்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பூஜை அறையில நீங்க கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொண்டு ஒரு தட்டுல ஒரு மண் அகல் விளக்க வச்சுட்டு அதில் சுத்தமான பசு நெய்யை ஊற்றணும். இந்த இடத்துல சுத்தமான பசு நெய்ன்னு நான் சொல்றேன். ஏன்னா பல பேருக்கு இந்த சுத்தமான நெய்னா என்னன்னே தெரியல. போறாங்க, கடைக்கு போறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் சுத்தமான பசுனை யூஸ் பண்ணி நம்மளுடைய வேண்டுதல்களையும் பரிகாரங்களையும் வைக்கும் போதுதான் அது பரிபூர்ண பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்களே தயார் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பால் வாங்காத குடும்பமே கிடையாது. ஸோ நம்ம ஆடை எடுத்து உருக்கி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நெய்யை நாம் ஊற்றி, ஏன்னா ஒரு சுத்தமான பசு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். ஸோ அந்த பசு நெய்யை ஊற்றிட்டு தீபம் போட்டுட்டு அந்த நெய்யில நம்ம டைமண்ட் கல்கண்டு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு இனிப்பு பொருள், இது கடைகள்ல விற்கும். இது பரிபூர்ண ஒரு சுக்கிர கடாட்சம் உள்ள ஒரு பொருள். வெண்மை நிறம், இனிப்பு சுவை, இதெல்லாம் சுக்கிரனுடைய காரத்துவம். இந்த டைமண்ட் கல்கண்டை இறைவனை பிரார்த்திச்சுட்டு அந்த நெய்யில போட்டு போட்டு வணங்கணும். சுக்கிரனை வணங்கணும், லக்ஷ்மியை வணங்கணும். வணங்கிட்டீங்கன்னாவே போதும். இந்த கிரகண சமயத்துல அதை செஞ்சிட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த புரட்டாசி முடிகிற வரைக்கும் உங்க கையில பண இருப்பு இருந்துட்டே இருக்கும் ஒண்ணு. அதே மாதிரி உங்களுக்கு வர பிரச்சனைகள் தீரும் ரெண்டு. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்னு சொன்ன அந்த ஐந்து ராசிகருக்கும் வரக்கூடிய இன்னல்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக வரவே வராது. வராதபடி லக்ஷ்மி தேவி உங்களை பரிபூரணமாக காப்பாள். இது அந்த ராசியினர் மட்டும் இல்லாமல் அனைத்து ராசியினரும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், எல்லாரும் செய்யுங்க. எல்லாரு கையிலையும் பணம் கண்டிப்பா சேரும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.